ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். பிள்ளையார்பாளையம் வில்வநாதர் கோயில், வில்வநாத ஈஸ்வரர் திருக்கோயில். உஷா அம்மா தலைமையில் உழவாரப்பணி செய்யும் அடியார்கள். நந்தியம்பெருமான் நந்தியம்பெருமான் அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தூய்மை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற் குரு நாதனாகி பங்கைய துளவும் நாரும் வேந்திரை படைப்பொருட்ட செங்கையம்பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. சொல்லினே செய்ய போதும். நந்தியம்பெருமான் மூலஸ்தானம், மூலவர் மூலவர் சோமாஸ்கந்தர் பின்னால் வடிவம் மூலவர் ராணி மங்கையர்க்கரசி வீந்துர போறா பார்த்து. வில்வநாத பெருமான்
மீரா எத்திரியா?
மங்கையர்க்கரசி அம்மாள்
நீ ஊட்டிக்கிறியா?
புளித்தமாவை தடவி அதற்கப்புறம் போட்டு மூலவர் மூலவர் லிங்கம் மேலே அந்த லிங்கம் வந்து ஆவுடையார் மட்டும்தான் தேய்ச்சி கழுவுறாங்க. அந்த லிங்கம் அப்படியே தான் இருக்குது, பானம். அதை வந்து தொடாத தொடாத பண்ணுறாங்க. ரொம்ப சிறப்பாக அடியார்கள். சுவர், பின் சுவர், முன் சுவர் எல்லாம் புளித்த மாவை தே தேய்ச்சி விட்டு கதவு கதவு நாலு பக்கம் சுவர் எல்லாம் தேய்த்து உள்ளார். தேய்த்து உத்திராட்ச பந்தலையும் மேலே சுத்தம் பண்ணி கொண்டிருக்கார்கள்.
இது கிட்ட மட்டும் யாரும் போகாதீங்க உள்ள.
நால்வர் பெருமான் நால்வர் பெருமான் கலைச்செல்வி லட்சுமி பரமசிவன் அவர்கள் புளித்த மாவை காலையில் தடவி அந்த சிகிண்டெல்லாம் எடுத்து விளக்கேற்றின சிகிண்டெல்லாம் எடுத்துட்டு புளித்த மாவை தடவிட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காய் நார் ப்ரெஷ்ஷால் தேய்த்து அது அடியார்கள் குழந்தையை கு குளிப்பாட்டுவது போல் குளிப்பாட்டி
ஆமா, குழந்தை தான் இது. மூஞ்சி பாரு எப்படி குழந்தையா,
சம்பந்தர், அப்பர், சுந்தரர், திருந மாணிக்க வாசகர்.
குழந்தை மூஞ்சி.
நவகிரகத்து எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த சிகிண்டெல்லாம் ஒரு அஞ்சாறு முறம் அந்த சிகிண்டே அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு செய்தாங்க ஜனங்கன்னா. அவ்வளோ சுத்தம் பண்ணி வச்சுட்டு பிறகு அந்த காலாண்டை போய் விளக்கு ஏற்றுறாங்க. இந்த விளக்கு ஏற்ற இது எவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைங்கள்லாம் செய்யுது. தட்சிணாமூர்த்தி இந்த விளக்க வந்து ஏற்றுற இடத்துல ஏற்றுனா நல்லாயிருக்கும். விநாயகர் இந்த புளித்த மாவை தடவி உள்ளார்கள் மேலே. முதல்ல விநாயகர் ஆரம்பிச்சிடணும். நீ விநாயகர் ஆரம் ஆரம்பிச்சிட்ருக்கணும். விநாயகர் ஆரம்பிச்சுட்டு அப்புறம் இதுக்கு ரெண்டாவது வரணும். வெயிலாக இருக்கு அங்கே வந்து வந்துட்டியா? சரி, அப்புறம் தான் செய். கொஞ்சம் நேரம் போய் வெயில் போயிடும். நாள் வந்த உடனே செய். நாள் வந்தோடனே செய்யுங்க. லிங்கோத்பவர் புளித்த மாவை தடவி உள்ளார்கள். சிகிண்டெல்லாம் எடுத்துட்டு முருகர் சண்டிகேஸ்வரர் ரொம்ப பின்னப்பட்டதுனால அதை கழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஆலய நிர்வாகிங்க. அதனால் அதை அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா அது இதாகிட போகுது, அதனால் அதை வந்து நல்லா தேய்ச்சி கழுவ வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால் சண்டிகேஸ்வரர் விட்டு வச்சுருக்காங்க. சண்டிகேஸ்வரர் இந்த இந்த திரு இந்த அடியாருக்கு இந்த திருவருள் கிடைச்சது உஷாம்மா அவர்கள் கூப்பிட்டு அடியாருக்கு ஒரு பத்து அடியாருங்களை வந்து அழைச்சின்னு வந்து கொஞ்சம் செய்து கொடுமான்னு சொன்னாங்க. கேட்டதுனால முருகர் வள்ளி தெய்வான மாவை பூசி கொண்டு வைத்திருக்கிறார்கள். லைனாக நால்வர்லேருந்து நந்தி பெருமான்லேருந்து உள்ளேருந்து எல்லாம் செய்து கொண்டு வருகிறார்கள். நவகிரகம் பைரவர் பைரவர் நல்லா பைரவர் பேரே தெரியாமல் இருந்தது. பைரவர் பேர் தெரிகிற மாதிரி இந்த குழந்த அழகாக பண்ணியிருக்கு. நல்லா இருக்கணும் இந்த குழந்த, எல்லா வளமும் நலமும் பெற்று நல்லா இருக்கணும்.
உன் பேர் என்ன? மஞ்சுளாவா?
ரேகா.
ரேகாவா? சுரேகாவா? ரேகாவா?
ரேகா.
ரேகா. இவங்கெல்லாம் சிறப்பாக உழவார பணி செய்கிறார்கள். ஏம்மா சாப்பிட்டியாம்மா?
சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்டது நான் பார்க்கலையா?
இல்லை, நான் குத்தானி சாப்பிட்டேன்.
ஆ சரி. ஆ காலையில் எட்டு மணிக்கு வந்தியா?
ஒன்பது மணிக்கு வந்தேன்.
ஒம்பது மணிக்கு வந்தியா?
இப்போ ஸ்கூல் வரல.
ஒம்பது மணிக்கு சிறப்பாக பணி செய்கிறார்கள். அதான் உங்கள் பையனா?
இல்லை, எங்கள் பசங்க ஸ்கூலில் இருக்காங்க.
ஆஹா.
இப்போ நான் ஸ்கூல் போகணும். இப்போ இந்த ஏரியா பையன் போல இருக்கு.
உங்கள் இந்த பையன், இந்த தம்பியா? ஆஹா
இங்கே ஏரியாவில் இருக்க பையன் போல இருக்கு. அந்த பாட்டி வராங்கன்னு செய்கிறாங்க போல இருக்கு.
ஆஹா. அவங்க கோயிலாருக்கே வந்து செய்கிறோம். என்னம்மா என்னம்மா?
ஆஹா, அதுக்கு மாவு போடல, அங்கே போகக்கூடாது.
சூரியன்.
இதெல்லாம் கழுவி விடும்போது கழுவி விடணும் அதை.
உஷாமா பூஜை சாமான்லாம் தொலைக்கிட்டு எங்களுக்கு காப்பி எடுத்தாந்து கொடுத்துக்கின்னு, தண்ணி எடுத்தாந்து கொடுத்துக்கின்னு, சாப்பாடை ஏற்பாடு பண்ணி, டிஃபன் ஏற்பாடு பண்ணி எல்லா வசதியும் செய்து கொடுத்தார்கள். அவங்க தலைமையில் தான் நாங்கள் வந்து செய்கிறோம் இன்றைக்கி. அவங்க அந்த பூஜை சாமான்லாம் தேய்ச்சி விபூதி போட்டு தொ இது பண்ணியிருக்காங்க. அந்த கற்பூர தீப கலசமா அது ஒண்டி தான் அப்படியே இருக்குது இல்லை? அது இப்போ புளிப்பு இது எலுமிச்சை பழம் போட்டு வச்சுக்கிறீங்க, அதுதான் போகல. அந்த கருப்பு இன்னும் போகலம்மா. நாலு வாட்டி தேய்ச்சிட்டாங்க. நான் சங்கு, வலம்புரி சங்கு, சாமிக்கு தண்ணி ஊற்றுறது, அதையும் தேய்ச்சி கொடுத்துருங்க. சிவராத்திரியை முன்னிட்டு உழவாரம் நடக்கிறது. இதை ஒரு மாதம் முன்னே கேட்டிருந்தாங்க. நிறைய எங்களுக்கு படிக்க போகிறதுனால வ வழிபாடு இருக்கிறதுனால வர முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி சரி சிவராத்திரி வந்துடுச்சு, இனிமேல் எப்போ நம்ம டைமு இறைவனுக்கு சிவராத்திரிக்கு செய்து கொடுத்துடணுன்னு வந்துட்டோம். இன்றைக்கும் வழிபாடு இருக்குது, நாளைக்கு வழிபாடு, தமிழ் மாத வழிபாடு. சனிக்கிழமை இந்த ஒன்றாந்தேதி திருவாசக சொற்பொழிவு, ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி வழிபாடு, அதுவும் மகா சிவராத்திரி வழிபாடு. அதுக்கப்புறம் நைட்டு செல்வவனநாதர் மானாமதி அங்கே போய் இறங்கிட்டு அங்கேருந்து நாலு கால பூஜை அங்கே அடியாருங்க செய்கிறோம். அடியாருங்க அடியாருங்க கோயில் அடியாருங்களே செய்கிறோம். அடியாருங்க க செல்வன்ற ஒருத்தர் கண்டெடுத்து அந்த வா லிங்கத்தை செல்வவனநாதர்னு பேர் வச்சு அந்த சிறப்பாக கோயில் அவளால் அவரால் முடிந்த அளவு அடியார்களை கொண்டு செய்துள்ளார். அவங்க ரெண்டு பேரும் சிறப்பாக தொண்டு செய்கிறாங்க, கணவன் மனைவி. அந்த கோயிலுக்கு அந்த கோயிலில் முதல்ல சிவராத்திரி நடத்துகிறாங்க. முதல் நாள் சிவராத்திரி நடத்துறதுனால நம்ம அடியார் ஏகம்பம் திருமுறை அமைப்பு அடியார்களை கூப்பிட்டுருக்காரு. வரவங்க யார் யார் வராங்களோ எல்லாம் எங்கள் மா ஏகம்பத்தில் சிவராத்திரி மகா சிவராத்திரியை முடிச்சுட்டு மத்தியானம் சா எல்லோரும் சாப்பிட்டு கிளம்பிடணும். நாலு காலை பூஜை முடிச்சுட்டு மறுநாள் காலையில் வீட்டுக்கு வந்துடலாம். மூலஸ்தானம் மூலஸ்தானம் அழகாக இருக்கிறார் சோமாஸ்கந்தர். நீங்கள்லாம் உட்காந்து பார்த்துன்னு இருக்கலாம். அவ்வளோ அழகாக அடியார்கள் சிறப்பாக பணி செய்தார்கள். பணி செய்து இன்னும் முடியல மூலஸ்தானமே. காலிலேருந்து ஒம்பது மணிலேருந்து மூலஸ்தான வேலையே முடியல இன்னும். அந்த ரெண்டு பேர் தான். திருச்சிற்றம்பலம். எல்லா வளமும் நலமும் பெற்று இந்த அடியாருங்களாம் நல்லா இருக்கணும். கையங்காலம் இறைவன் அருளால், வில்வநாதர் அருளால் எல்லாம் நல்லா இருக்கணும். ஏகம்பம் திருமுறை அமைப்புலேருந்து ரேணுகம்மா பேசுகிறேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கருவாய் கிடந்து உன் கழலடியே நினைந்து. ஒரு பாட்டு சொல்லுமா மாங்கம்மா, அப்படியே சொல்லினே பண்ணு.
நின்றாய் போற்றி, நீலாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஓவாத சத்தத்துள் ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கள் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கில் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓவாத சத்த
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே புழுக்கி பொழுதினை சுருக்கும் புழுதலை தலையினை எனக்கு செம்மையே ஆண்ட சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தே எங்கிருந்தருளுவர் இனியே.
உளையனேன் தனக்கு
ஒளிபல விளக்கே உலகெல்லாம் உணர்ந்து உணர்ந்து
சிக்கன இனியே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
வில்வநாதர் திருக்கோயில். அல்லல்கள் எல்லாம் தீரும் ஐயுற வேண்டாம் திண்ணம் பல்லவராண்ட நாட்டு பாரிலே முந்தித்தானம் கல்லினால் பூஜை ஏற்றான் காஞ்சிமா நகரினுள்ளே வில்வநாதீஸ்வரர் தன்னை விரைந்து நீ சேரு நெஞ்சே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தென்னாடுடைய சூரியன் சந்திரன் நந்தியம்பெருமான். நந்தியம்பெருமான் வேலை முடிந்தது. வழி தள்ளி வேலை நல்லா. திருச்சிற்றம்பலம் தில்லை
அவங்க என்ன பண்ணாதான் உண்டு.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.